Welcome back Chill Bro Channel. தமிழ்நாட்டில் பல விமான நிலையங்கள் இருந்தாலும் இப்போ ரெண்டு விமான நிலையங்கள் பெயர் சொல்லும் அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஒன்று திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், மற்றொன்று கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஏன் இது ரெண்டு ஏர்போர்ட்டும் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ Indigo நிறுவனம் தன் சேவையை விரிவுபடுத்தியிருக்காங்க. அதன் மூலம் திருச்சியிலேருந்து நேரடி விமான சேவையாக அபுதாபிக்கும், கோயம்புத்தூர்லேருந்து நேரடி விமான சேவையாக அபுதாபிக்கும் Indigo நிறுவனம் தரதுனால பயணிகளுக்கு மற்ற மாநிலத்துக்கு தான் நீங்கள் போய் நேரடி விமான சேவை பெறணும்னு இல்லாமல் நம்ம மாநிலத்திலேயே விமான சேவையை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் கூடிய மாவட்டங்களும் டூரிசம் அண்ட் பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும். குறிப்பாக சொன்னால் கோயம்புத்தூர் பக்கத்தில் கூடிய மாவட்டம் சொல்லக்கூடிய கரூர், நாமக்கல், ஈரோடு, Salem, தருமபுரி, பொள்ளாச்சி இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் சுற்று வட்டாரங்கள்லாம் பிஸ்னஸாகவும் டூரிஸ்டமாகவும் வளரும். அது மட்டும் இல்லாமல் Indigo நிறுவனம் என்பதனால டிக்கெட் ஃபேர் வந்து ரொம்ப லோவாக தான் இருக்கும், ஒன்றும் ஹையாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு நேரடி விமான சேவை இல்லைன்னு ஒரு குறை இருந்துச்சு, இப்போ இப்போ தீர்ந்துருச்சு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை எப்போ தயர தரம் உயர்த்துவாங்க அப்படின்னு கேட்டால், இப்போ சில இன்டர்நேஷ்னல்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. முன்னாடி ஸ்ரீலங்காவுக்கு ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து அது கேன்சலில் இருக்குது. அதுவும் ஷூட் ஏர்லைன்ஸ் சொல்லக்கூடிய சிங்கப்பூருக்கு டைரக்ட் ஃப்ளைட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விரைவில் மலேசியா, சிங்கப்பூர் அண்ட் ஸ்ரீலங்காவுக்கு Indigo நிறுவனம் தன் சேவையை விரிவுபடுத்தலாம் என்ன ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது நெக்ஸ்ட் மந்த்து அண்ட் நெக்ஸ்ட் மந்தில் மேக்ஸிமம் அக்டோபர் அண்ட் நவம்பருக்குள்ளே அது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Salem விமான நிலையத்தை பற்றி கேட்காதீங்க, அது கண்டிப்பாக வீடியோஸ் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.
பண்ணாதான் கரெக்டாக இருக்கும்.
Don't worry. Thank you வாட்சிங் வீடியோ.
ஆ இல்லைண்ணா, இருக்கிற பணம் எதுவுமே மிஸ் ஆச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Please and support.
ஒரு அபிநன்ட்ட காட்டினா ஒரு திரும்பி இருந்துச்சு. அந்த ஷார்ட் ஷார்ட்டாக தீம் மென்ஷன் பண்ணிப்போம், அதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். எந்தெந்த ஸ்டிக்கர் யூஸ் பண்ணணும் அதுவும் மென்ஷன் பண்ணணும். ஸ்டிக்கர் வந்து அந்த இதுக்கு வாட்டர் கேஸுக்கு வாட்டர் கேஸ்க்கு யூஸ் பண்ணேன், டூ மியூலுக்கு யூஸ் பண்ணேன், அப்புறம் வெஹிக்கிளுக்கு ரெண்டு யூஸ் பண்ணேன். ஆ இது முன்னாடி இல்லை, முன்னாடி பின்னாடி. ஆ இது ஆமாம் ஆமாம். ஆ சரி சரிண்ணா.
அண்ணா திருச்சி அண்ணா Indigo ஃப்ளைட்டா?
ஆமா, திருச்சி. ஆமாம், Indigo ஃப்ளைட்டு. பரவாயில்ல, நல்லா இருக்கு. அதாவது Abu Dhabi டு திருச்சி.
நீங்க எங்க போற எங்க போறீங்கண்ணா? எந்த ஊரு? திருச்சி. Indigo ல.
ஆமா, எல்லாத்துக்கும் தெரியும் அஜ்மீர். ஆமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாரத்தில் மூணு நாள் ஃப்ளைட் விட்டுருக்காங்க. ரொம்ப சௌரியமா இருக்கு. அதாவது இப்போ தமிழகத்தில் வந்து சென்ட்ரா பாயிண்ட் போகிறது தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஓகே.
இது நல்ல சர்வீஸ். இது கண்டினியூவாக வளர்றது வர வர வரவேற்கத்தக்கது. சரியா?
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா, thank you thank you அண்ணா.
நல்லா
திருச்சியா? திருச்சி இண்டிகோல. ஓகே.